வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா முழங்கால் வலியை பற்றி. முழங்கால் வலி இந்தியாவில் இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு சதவீதமான மக்களுக்கு முழங்கால் வலி இருக்கிறது. இது ஒரு முதுகு வலிக்கு அடுத்து ரொம்ப காமனாக காணப்படுற ஒரு பிரச்சனை, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. நிறைய காரணங்கள் இருக்கிறது. நிறைய தடவை நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, முழங்கால் வலி உள்ளவங்க எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. ஐந்து விஷயங்கள் செய்யக்கூடாது, ஐந்து விஷயங்கள் செய்யணும். ஸோ முதல்ல எதை செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். நம்பர் ஒன், எதை செய்யக்கூடாது அப்படின்னா, don't rest too much. Rest எடுத்தா முழங்கால் வலி போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு அதிகப்படியான ரெஸ்ட் எடுக்காதீங்க. அளவான ரெஸ்ட் தான் தேவைப்படும். கம்ப்ளீட்டா எந்த வேலையும் செய்யாம உட்கார்ந்த இடத்துல இருந்து இருந்தீங்கன்னா உங்களுடைய தசைகள் இறுகி போய்விடும், வலுவிழந்து விடும். அதனால அதிக அளவு ரெஸ்ட் தேவையில்லை. நம்பர் டூ, அதே நேரத்துல ரொம்ப ஸ்ட்ரெயினும் பண்ணாதீங்க. அதிக அளவு பயிற்சிகளும் தேவையில்லை. வலி வர வர பயிற்சி பண்ணணும்னு அவசியமும் இல்லை, வலியோட பயிற்சிகளும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்பர் த்ரீ, கீழே உட்காந்து எந்திரிக்காதீங்க, ஸ்குவாட்டிங் பண்ணாதீங்க. முழங்கால் வலி உள்ளவங்க கீழே உட்காந்து எந்திரிக்க ட்ரை பண்ண வேண்டாம். ஏனென்றால் கீழே உட்காந்து மடக்கி எந்திரிக்கும் போது முழங்கால் அதிக அளவு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். ஆகையினால் முழங்கால் வலி உள்ளவங்க இதை தவிர்க்கலாம். நான்காவது வந்து செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்காதீங்க. வலி நிவாரண மாத்திரைகளை நீங்களாக உட்கொள்ள வேண்டாம். சுய மருத்துவம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக முழங்கால் வலி என்பது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். அதுக்கு மாத்திரைகளை வந்து நீங்களா எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்று வலியின் தன்மையும் அதிகமாகும், அந்த மாத்திரைகளால் சைடு எஃபெக்டும் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஐந்தாவது தவிர்க்க வேண்டிய முக்கியமானது, முழங்கால் வலி உள்ளவர்கள் வந்து ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. ஏனென்றால் நிறைய சயின்டிஃபிக்காக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, ஸ்மோக்கிங் will என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும், புகைப்பிடிக்கும் பழக்கம் என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். முக்கியமாக முழங்கால் பார்த்தீங்கன்னா தசைகளை வலுவிழக்க வைக்கும். இரண்டு எலும்புகளுக்கும் நடுவில் குஷன், அந்த கார்ட்லேஜையும் வலுவிழக்க வைக்கும், போனையும் வலுவிழக்க வைக்கும். Smoking is very dangerous to the joints. So ஆகையினால் முக்கியமாக புகைப்பிடிக்கும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இப்ப என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம். எந்த ஐந்து கா விஷயங்களை கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முழங்கால் உள்ள வலி உள்ளவர்கள் எந்த ஐந்து விஷயத்தை கண்டிப்பாக பண்ணணும்?
நம்பர் ஒன், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். என்ன எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறத உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பயிற்சிகளை தவறாமல் பண்ணுங்க. இந்த பயிற்சிகள் பண்ணும்போது ஏதாவது வலி அதிகமானால் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள். நம்பர் டூ, எடை குறைந்த அளவில் மெயின்டைன் பண்ண வேண்டும். உடல் பருமனை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சரியான உடல் எடையை மெயின்டைன் பண்ணணும். சரியான உடல் எடைக்கு என்ன டெஃபினிஷன், எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ரொம்ப சிம்பிளானது. உங்கள் உயரத்திலிருந்து நூறு சென்டிமீட்டரை கழித்துக் கொள்ளுங்கள். உயரத்தை சென்டிமீட்டர்ல அளந்து ஒரு நூறு கழிச்சுக்கோங்க. என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு உயரத்துக்கேற்ற எடை. இப்போ உடல் பருமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடையை குறைக்க வேண்டும். நம்பர் த்ரீ, என்ன செய்யணும்? கரெக்டான காலணிகள் அணி அணிய வேண்டும். ஹீல்ஸ் அணிவதோ உயரமான காலணிகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். வயதானவர்களாக இருந்தீங்கன்னா வாக்கிங் ஸ்டிக்கு யூஸ் பண்ணுங்க. கீழே விழுந்து அடிபடுவதை விட வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு. வாக்கிங் எய்டெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. அதற்கு வெக்கமோ இல்லை தவிர்க்கவோ நினைக்காதீங்க. நீங்கள் நடக்கணும், அதுதான் முக்கியமே ஒழிய வாக்கிங் ஸ்டிக்கெல்லாம் வயதானவர்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக உபயோகப்படுங்கள். தடுமாறி கீழே விழுந்துட்டீங்கன்னா அதனால வர்ற இன்ஜுரி வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ணும். அடுத்த விஷயம் வந்து என்ன கரெக்டாக கடைபிடிக்கணும் என்றால் பிளட் சுகர் லெவலை வந்து கரெக்டான அளவு வச்சுக்கணும். பரிந்துரைக்கப்பட்ட அளவுக்கு கீழாக வைத்திருக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுகர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே பாதி வலி குறைந்துவிடும். ஸோ இந்த ஐந்து வலிகள், ஐந்து காரணங்களை எது எது தவிர்க்கணும்னு பார்த்தோம், எந்தெந்த கடைபிடிக்க வேண்டியன்னு பார்த்தோம். ஸோ முழங்கால் வலி உள்ளவர்கள் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய விஷயத்தை தவிர்த்து செய்ய வேண்டிய விஷயத்தை செய்தாலே உங்களுடைய வலிகளிலிருந்து நிவாரணம் பெற நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.